சிம்பிளாக ஹெல்த்தியாக வெண்ணெய் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிற மாதிரி இருக்கும். சிம்பிளான பொருட்களை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். டைமும் வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு சத்தான ஈவினிங் ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம். இதுக்கு பச்சரிசி ஒரு கப் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். ஸோ உங்களுக்கு டைம் இல்லைன்னா 1 மணி நேரம் கூட ஓகே தான். கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அதையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். சேம் நீங்கள் வந்து அதை 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பாசிப்பருப்பு யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி பிடிக்காதவங்க நீங்கள் இட்லி ரைஸில் கூட பண்ணலாம். இப்போது நல்லா ஊறினதுக்கப்புறமா 1 கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம மிக்சியில் போட்டுட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இது வந்து ஊற்றிட்டு தனியாக நம்ம அப்படியே வச்சிடலாம். அதுக்குள்ளே நமக்கு கடலைப்பருப்பை வேக வைக்கணும். இது வந்து ஓரளவுக்கு வெந்தால் மட்டும்தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பேனில் 4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி. நீங்கள் தேங்காய் பாலில் கூட வேக வைக்கலாம். இப்போது நம்ம கடலைப்பருப்பை போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கனாவே அது நல்லா வெந்துடும். இப்போ மிக்சியில் நம்ம ஊற வச்ச அரிசி 1 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். மைய அரைக்கணும்னு சொல்லுவோம், கரகரப்பாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கணும். ஸோ இப்போ இதை எடுத்துடலாம். இப்போது கடலைப்பருப்பும் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம வதக்கும் போது அது வெந்துடும். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச அரிசியை போட்டுட்டு, அதாவது அரிசி மாவு போட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். அரிசி வந்து நம்ம ஊற்றின உடனேயே அரைச்ச அரிசியை நமக்கு நல்லா திக்காக ஆரம்பிக்கும். நம்ம கொழுக்கட்டை மாவும் பண்ணுற மாதிரி தான். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்படி வந்து நம்ம வேகும்போதே இது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே நம்ம கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் தாளித்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டான ஒரு ஹல்வா பதத்தில் நமக்கு ஒரு அரிசி உப்புமா மாதிரி ரெடி ஆகிடும். ஆனால் நம்ம இப்போ பண்ணுறது ஸ்வீட், அதாவது வெண்ணெய் புட்டு. அதனால் நம்ம ஸ்வீட்டு தான் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆகும். ரொம்ப அதிகமாக தீ வச்சிங்கனாலும் கீழே பேர்ன் ஆகிடும். ஸோ நீங்கள் பார்த்துக்கணும். இதுக்கு ஸ்வீட்டுக்கு நீங்கள் கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா ஒயிட் சுகர், கல்கண்டு எது வேணாலும் போடலாம். நான் இதில் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு நீங்கள் ஸ்வீட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கிட்டத்தட்ட 1.5 கப் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். 1.5 கப்லேருந்து 2 கப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஸோ நல்லா அப்படியே வந்து வழுவழுவழுன்னு இருக்கும். எப்படி அரிசி ஹல்வான்னு சொல்லுவோம் அந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து நெய் தேவையில்லை. பிடிக்கும் உங்களுக்கு நெய் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஏன்னா வெல்லமெல்லாம் கரைஞ்சி ஓரளவுக்கு திக்காகணும். அதுக்காக இது வந்து பிகினர்ஸ்லேருந்து ஈவன் குழந்தை கூட இந்த ரெசிபி பண்ணிடலாம். ஃபைனலாக தேங்காயும் ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பொடி பிடிக்காதவங்க ப்ளைனாகவும் விடலாம். பட் அப்படி விடும்போது உங்களுக்கு வந்து அதில் அரிசி மாவு வெல்லத்தோட டேஸ்ட் மட்டும்தான் இருக்கும். அதனால ஏலக்காய் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் போட்டுட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிட்டோம் அப்படின்னா போதும். இது 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. உங்களுக்கு வேணுங்கிறப்போ எடுத்து நம்ம ஸ்டீம் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கலர்னிங்க அப்படின்னா அது வந்து டோ மாதிரி ஆகிடும், கொழுக்கட்டை மாவு மாதிரி. நம்ம ஒரு பவுலில் போட்டுட்டு மேலே தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய்யும் தேங்காயும் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து திக்காக வேணும்னா ஸ்டீம் பண்ணி கூட சாப்பிட்லாம். நான் சொன்ன மாதிரி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நாட்டு சர்க்கரை போட்டதுனால கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் வெல்லம் போட்டுட்டீங்க அப்படின்னா கலர் இல்லாத வெல்லம் கொஞ்சம் வந்து குறைவாக இருக்கும் கலர்.